இந்து சமய அறநிலையத்துறையின் கீழ் உள்ள கோயில்களில் பணியாற்றி ஓய்வு பெற்ற ஊழியர்களுக்கு மாத ஓய்வூதியம் ஆயிரம் ரூபாயில் இருந்து இரண்டாயிரம் ரூபாயாக உயர்த்தப்படும் என முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா அறிவித்துள்ளார். மேலும் சேலம், நாகை, திருவண்ணாமலை மாவட்டங்களில் உள்ள நான்கு கோயில்களுக்கு ஒரு கோடியே பதினோரு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் புதிய மரத்தேர்கள் செய்யப்படும் என்றும், கடலூர், மதுரை, கோவை உள்ளிட்ட மாவட்டங்களில் உள்ள நான்கு கோயில்களில் இரண்டு கோடியே இருபது லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் புதிய அன்னதான கூடங்கள் கட்டப்படும். திருக்கோயில்களில் சேவை புரிபவர்களின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்த ஐந்து கோடி ரூபாயில் புதிய திட்டம் என்பன உள்ளிட்ட பதினோரு புதிய திட்டங்களை செயல்படுத்த முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா உத்தரவிட்டுள்ளார். முதலமைச்சர் செல்வி ஜெ ஜெயலலிதா இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில், அறநெறியையும் ஆன்மீக உணர்வையும் ஒழுக்கத்தின் மேன்மையையும் வளர்ப்பதோடு மட்டுமின்றி புகழ்வாய்ந்த பழைய பண்பாட்டு பாரம்பரியத்தை மக்களுக்கு எடுத்துரைக்கும் பொக்கிஷங்களாகவும் விளங்கும் திருக்கோயில்களில் திருப்பணிகளை மேற்கொள்வது, அன்றாட பூஜைகள் தங்கு தடையின்றி நடப்பதை உறுதி செய்வது, ஆக்கிரமிப்பில் உள்ள திருக்கோயில்களின் சொத்துக்களை மீட்டு அவற்றின் வருவாயை பெருக்குவது, பக்தர்களுக்கு தேவையான வசதிகளை செய்து கொடுப்பது போன்ற பணிகளை தமது தலைமையிலான அரசு முனைப்புடன் செயல்படுத்தி வருவதாக குறிப்பிட்டுள்ளார். இந்து சமய அறநிலையத்துறையின் மூலம் பதினோரு திட்டங்களை செயல்படுத்த முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா உத்தரவிட்டுள்ளார். தமிழக திருக்கோயில்கள் மனித வாழ்வின் எல்லா செயல்பாடுகளுக்குமான மையமாக தொன்று தொட்டு இருந்து வந்துள்ளன. சிற்பிகள், ஸ்தபதிகள், கட்டுமான பணியாளர்கள், மரத்தச்சர், உலோக சிற்பிகள், கைவினைஞர்கள், கட்டட வல்லுநர்கள், நெசவாளர்கள், பொற்கொல்லர்கள், அர்ச்சகர்கள், கிராம கோயில் பூசாரிகள், இசைவாணர்கள், நடன கலைஞர்கள், நாதஸ்வர கலைஞர்கள், பூஜை பொருள் விற்பனையாளர்கள், பூமாலை கட்டி, நந்தவனம் காப்போர், பரிசாரகர்கள், நாட்டுப்புற கலைஞர்கள், ஓவிய கலைஞர்கள், சமய சொற்பொழிவாளர்கள் என திருக்கோயில்களுக்கும் பக்தர்களுக்கும் சேவையை வழங்குவோர் பல வகையினர் உள்ளனர். காலப்போக்கில் போதிய அளவு ஆதரவு இல்லாமல் போனதால் இவர்களில் பலரும் நலிவடைந்து அவர்களிடமிருந்த மதிப்புமிக்க திறன்களும் மறைந்து போகும் நிலையில் உள்ளன. இவர்களின் வாழ்வாதாரத்திற்கான வாய்ப்புகளை விரிவுபடுத்தி இவர்களுடைய திறன், வடிவமைப்பு, தொழில்நுட்பம் ஆகியவற்றை மேம்படுத்த திட்டம் ஒன்றினை செயல்படுத்த தாம் உத்தரவிட்டுள்ளதாகவும் இது ஐந்து கோடி ரூபாய் செலவில் செயல்படுத்தப்படும் என்றும் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா தெரிவித்துள்ளார். தமிழ்நாட்டில் உள்ள தொன்மையான திருக்கோயில்களில் பல நூற்றாண்டுகளுக்கு முன்பு வடிவமைக்கப்பட்ட விலை மதிப்பற்ற உலோக விக்கிரகங்கள், கற்சிலைகள் மற்றும் நிலம், கட்டடம் போன்ற அசையா சொத்துக்களும் உள்ளன. இவை பற்றிய தகவல் தொகுப்பு ஒன்றினை உருவாக்க தாம் உத்தரவிட்டுள்ளதாகவும் அனைத்து விவரங்களும் கணினிமயமாக்கப்பட்டு திருக்கோயில்களுக்கான தகவல் தொகுப்பு உருவாக்கப்படும் என்றும் முதலமைச்சர் குறிப்பிட்டுள்ளார்.
திருக்கோயில் சொத்துக்களின் அமைவிடங்கள் புவியியல் தகவல் முறைமை மூலம் எளிதாக அறியும் வகையில் வரைபடங்களில் குறிப்பிடப்பெறும். புவியிடங்காட்டி மூலம் திருக்கோயில் சொத்துக்கள் முறையாக அளவை செய்து ஆவணப்படுத்தப்படும். திருக்கோயில்களில் இணையதள சேவை மூலம் அறை ஒதுக்கீடு, தங்கத்தேர், அன்னதான நன்கொடை போன்ற சேவைகளோடு கூடுதல் சேவைகளை பெறுவதற்கு நடவடிக்கை மேற்கொள்ளப்படும். மேலும் கைபேசி குறுஞ்செயலி மூலமாக இத்தகைய வசதிகளை பெறுவதற்கும் திருக்கோயில்கள் பற்றிய முழுமையான தகவல்களை பெற படிப்படியாக அவற்றிற்கு வலைதளங்களை உருவாக்குவதற்கும் நடவடிக்கை மேற்கொள்ளப்படும். நிறுவன வளம் திட்டமிடல் மூலம் திருக்கோயில்களின் நிர்வாகத்தை மேம்படுத்த தனியே மென்பொருள் தயாரிக்கப்படும். இவை ஒரு கோடி ரூபாய் செலவில் செயல்படுத்தப்படும் என்று முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா தெரிவித்துள்ளார். தமிழக திருக்கோயில் நிகழ்வுகளை ஆவணப்படுத்தி படங்கள், காணொலிகள், பின்னணி இசை கொண்ட பல்லூடக வசதியுடனான ஒரு நவீன இணையதளம் வடிவமைக்கப்படும். இப்பணி இருபத்தி ஐந்து லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் மேற்கொள்ளப்படும். திருக்கோயில்களில் நிதி பற்றாக்குறை காரணமாக தினசரி ஒருவேளை கூட பூஜை நடைபெறாத திருக்கோயில்களில் ஒரு கால பூஜையாவது நடைபெற வேண்டும் என்ற நோக்கில் ஒரு கால பூஜை வைப்பு நிதி திட்டம் ஏற்படுத்தப்பட்டது. இத்திட்டத்தினை நிரந்தர அடிப்படையில் செயல்படுத்தும் நோக்கில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி மூன்றாம் ஆண்டு முதல் பொதுமக்களையும் இணைத்து இத்திட்டம் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இத்திட்டத்தின் கீழ் தற்போது பன்னிரண்டாயிரத்து ஐநூற்று நான்கு திருக்கோயில்கள் பயன்பெற்று வருகின்றன. இந்த ஆண்டு மேலும் இருநூற்று நாற்பத்தி ஓரு திருக்கோயில்களுக்கு இத்திட்டத்தினை விரிவுபடுத்த தாம் உத்தரவிட்டுள்ளதாகவும், இதற்கென பக்தர்கள் பங்கீடு இருபத்தி நான்கு லட்சத்து பத்தாயிரம் ரூபாயுடன் துறை பங்கீடாக இரண்டு கோடியே பதினாறு லட்சத்து தொண்ணூறாயிரம் ரூபாய் என மொத்தம் இரண்டு கோடியே நாற்பத்தி ஓரு லட்சம் ரூபாய் செலவிடப்படும் என்றும் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா தெரிவித்துள்ளார். சிறிய திருக்கோயில்களில் கால பூஜை முறையாக நடைபெற தேவையான பூஜை உபகரணங்கள் இல்லாததை கருத்தில் கொண்டு கடந்த ஆண்டு பத்தாயிரம் திருக்கோயில்களுக்கு இரண்டு கோடியே நாற்பத்தி நான்கு லட்சம் ரூபாய் மதிப்பில் பூஜை பொருட்கள் வழங்கப்பட்டன. தொடர்ந்து இந்த ஆண்டு மேலும் பத்தாயிரம் சிறிய திருக்கோயில்களில் முறையான பூஜை செய்திட ஏதுவாக பித்தளை தாம்பாளம், தூபக்கால், மணி, விளக்கு மற்றும் தொங்கு விளக்கு ஆகியவற்றை வாங்கி வழங்கிட தாம் உத்தரவிட்டுள்ளதாகவும் இதற்கென இரண்டு கோடியே ஐம்பது லட்சம் ரூபாய் செலவு ஏற்படும் என்றும் முதலமைச்சர் தெரிவித்துள்ளார். சேலம் மாவட்டம் கோட்டை அருள்மிகு அழகிரிநாத சுவாமி திருக்கோயில், நாகப்பட்டினம் மாவட்டம் சிக்கல் அருள்மிகு நவநீதேஸ்வர சுவாமி திருக்கோயில் ஆகிய திருக்கோயில்களில் அறுபத்து மூன்று லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் சிதிலமடைந்த மரத்தேர்களுக்கு பதிலாக புதிய மரத்தேர்கள் செய்யப்படும். மேலும் திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி அருள்மிகு கைலாசநாதர் திருக்கோயிலில் முப்பத்தி ஓரு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டிலும், திருவண்ணாமலை மாவட்டம் சத்திய விஜயநகர் அருள்மிகு முத்துமாரியம்மன் திருக்கோயிலில் பதினேழு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டிலும் புதிய மரத்தேர்கள் செய்யப்படும்.
கடலூர் மாவட்டம் பெண்ணாடம் அருள்மிகு பிரளயகாலேஸ்வரர் திருக்கோயில், மதுரை மாவட்டம் தல்லாக்குளம் அருள்மிகு ஐயப்பன் திருக்கோயில், கோவை மாவட்டம் உக்கடம் அருள்மிகு லட்சுமி நரசிம்ம சுவாமி திருக்கோயில், கடலூர் மாவட்டம் ஸ்ரீமுஷ்ணம் அருள்மிகு பூவராக சுவாமி திருக்கோயில் உள்ளிட்ட திருக்கோயில்களில் இரண்டு கோடியே இருபது லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் புதிய அன்னதான கூடங்கள் கட்டப்படும். திருநெல்வேலி மாவட்டம் பாளையங்கோட்டை மேட்டுத்திடல் சுவாமி நெல்லையப்பர் அன்பு ஆசிரமத்திற்கு மூன்றாயிரத்து அறுநூற்று முப்பத்து நான்கு சதுர அடி பரப்பளவில் கூடுதல் வகுப்பறைகள் அறுபத்தாறு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்படுவதற்கும், திருவாரூர் மாவட்டம் முத்துப்பேட்டை அருள்மிகு பெரியநாயகி அம்மன் மகளிர் மேல்நிலைப் பள்ளிக்கு புதிய அறிவியல் ஆய்வக கட்டடம், ஆறு வகுப்பறைகள் மற்றும் சுற்றுச்சுவர் எண்பத்தாறு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்படுவதற்கும், திருநெல்வேலி மாவட்டம் குற்றாலம் பராசக்தி மகளிர் கல்லூரியின் மேம்பாட்டு பணிகளை நாற்பத்தி ஐந்து லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் மேற்கொள்வதற்கும் தாம் உத்தரவிட்டுள்ளதாக முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா குறிப்பிட்டுள்ளார். தேனி மாவட்டம் உத்தமபாளையம் வட்டம் குச்சனூர் அருள்மிகு சுயம்பு சனீஸ்வர பகவான் திருக்கோயிலில் அறுபத்து ஒன்பது லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் மகாமண்டபம் கட்டப்படும். நாகப்பட்டினம் மாவட்டம் எட்டுக்குடி அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயிலில் தொன்னூற்றி ஐந்து லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் புதியதாக திருமண மண்டபம் கட்டப்படும். திருச்சிராப்பள்ளி மாவட்டம் மணப்பாறை அருள்மிகு நல்லாண்டவர் திருக்கோயில், திருப்பைஞீலி அருள்மிகு நீலிவனேஸ்வரர் திருக்கோயில், விருதுநகர் மாவட்டம் செண்பகத்தோப்பு அருள்மிகு பேச்சியம்மன் திருக்கோயில் ஆகிய திருக்கோயில்களில் ஐம்பத்தி ஏழு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் சேவார்த்திகள் மண்டபம், பொருட்கள் பாதுகாப்பு அறை, திருநெல்வேலி மாவட்டம் பண்பொழி அருள்மிகு ஸ்ரீ திருமலை குமாரசுவாமி திருக்கோயிலில் பக்தர்கள் வசதிக்கு என அறுபது லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் பக்தர்கள் ஓய்வுக்கூடம் ஆகியவை கட்டப்படும். இந்து சமய அறநிலையத்துறை கட்டுப்பாட்டின் கீழ் உள்ள திருக்கோயில்களில் பணிபுரிந்து ஓய்வு பெற்ற திருக்கோயில் பணியாளர்களுக்கு துறை நிலையிலான ஓய்வூதிய திட்டத்தின் கீழ் தற்போது மாதம் ஆயிரம் ரூபாய் ஓய்வூதியம் வழங்கப்பட்டு வருகிறது. இந்த ஓய்வூதியதாரர்களுக்கு தற்போது வழங்கப்பட்டு வரும் ஓய்வூதியத்தை உயர்த்தி வழங்க ஓய்வூதியதாரர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். எனவே திருக்கோயில் பணியிலிருந்து ஓய்வு பெற்றுள்ள இவர்களது குடும்ப சூழ்நிலையை கருத்தில் கொண்டு தற்போது வழங்கப்பட்டு வரும் துறை நிலையிலான மாத ஓய்வூதியம் ஆயிரம் ரூபாயிலிருந்து இரண்டாயிரம் ரூபாயாக உயர்த்தி வழங்கப்படும். இதன் மூலம் மூன்றாயிரத்து எழுநூறு ஓய்வூதியதாரர்கள் பயன்பெறுவர். இதற்கான ஆண்டு கூடுதல் செலவினம் நான்கு கோடியே நாற்பத்தி நான்கு லட்சம் ரூபாய் ஆகும். இந்த நடவடிக்கைகள் திருக்கோயில்கள் மேலும் சிறப்புறவும் பக்தர்களுக்கு கூடுதல் வசதிகள் கிடைக்கவும் வழிவகுக்கும் என்றும் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா தெரிவித்துள்ளார்.